ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காரா கருவாடு வச்சு பச்சை புளி அவியல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு மணக்க மணக்க ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருவாட்டை நல்லா தலையும் வாலையும் நல்லா எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே போட்டுருங்க. ரொம்ப சுடுதண்ணி ஊற்றுறாதீங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி அந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருங்க. அப்போ தான் அதோடைய ஸ்மெல் எல்லாம் போயிடும். இப்போ நம்ம கடாயில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம சீரகத்தை எடுத்து நல்லா கையிட்ட வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த மாதிரி நசுக்கி கைட்டை அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க கருவாடில். இதுக்கப்புறம் நம்ம குண்டு மிளகா இருக்குல்ல, அதான் இந்த வத்தல், இதை வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு சேர்க்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கருவாடுக்கு தக்கன சேர்த்துருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி நம்ம அதில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வைக்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வைக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் அந்த கருவாடு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் தூக்கி வச்சிடலாங்க. அது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கை அளவுக்கு பூண்டும் கொஞ்சமாக மிளகும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இடிகளில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா குழம்பு கொதித்து வந்த உடனே தாங்க நம்ம இதை வந்து அதில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்க்க வேணாம். குழம்பு நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். கருவாடு நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வரட்டும் கருவாடு. கருவாடு வெந்து வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. கருவாடும் வெந்துடுச்சு. உப்பு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா உப்பு போட்டுக்கோங்க. நமக்கு காரா கருவாடு பச்சை புளி அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.